கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த ஜெபத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஆண்டவர் தரணும். உங்க கரங்களை ஆண்டவர் நிரம்பி வழிய பண்ணணும். ஏதாவது ஒண்ணு மனசுல தேவையானது, தேவையில்லாதது வேண்டாம், தேவையான ஒண்ணை நீங்க வாங்கணும்னு நினைக்கும் போது ஆண்டவர் வந்து கண்டிப்பா அதை உங்க கையில கர்த்தர் கொண்டு வர பண்ணணும். உங்க பிள்ளைகளை கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்துக்கு நேராய் நடத்தணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் உங்களுடைய கரங்களை அப்படியே வைங்க பார்க்கலாம். யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் அவன் பெரியவனானான். அவனுடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் போது துக்கத்தோடு அவனை பெற்றெடுத்தார்கள். ஐயோ, இந்த பிள்ளை வறுமையில பிறந்த பிள்ளை, இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே இல்லை, இந்த பிள்ளைக்கு காய்ச்சி கொடுக்கறதுக்கு பால் கூட இல்லை இந்த பிள்ளைக்கு அப்படின்ற அந்த நிலைமை. ஆனா அந்த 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 மனுஷனோட கர்த்தருடைய கரம் இருந்ததுனால, யாபேசோட கர்த்தருடைய கரம் இருந்ததுனால தன் சகோதரர்களை பார்க்கிலும் அவன் மகா பெரியவனானான். உங்களுடைய கைகளை வைத்து நீங்கள் ஜெபியுங்கள். அப்பா ஸ்தோத்திரம், எங்களை வர்த்திக்க பண்ணுகிற கர்த்தர், எங்களுடைய கரத்தோடு உம்முடைய கரம் இருக்கட்டும். எங்கள் பிள்ளைகளுடைய கரத்தோட நல்ல சத்தமா ஜெபம் பண்ணுங்க. இந்த உபவாச ஜெபத்துல ஆண்டவர் உங்களை நடத்துவாராக. ஸ்தோத்திரம். என்னுடைய கைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், என் கரங்கள் செய்கிறதெல்லாம் ஆசீர்வதியும், என் கணவனார் செய்கிற சகல காரியங்களையும் ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. என் பிள்ளைகள் செய்கிற சகல காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும், என்னுடைய தொழிலை கர்த்தர் ஆசீர்வதியும். ஓ, நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்கிறது என் வாழ்க்கையிலே. ஜெபிக்க ஜெபிக்க அந்த கிருபை உங்களுக்கு பெருகட்டும் அப்பா, அது நடக்கட்டும் சுவாமி. இந்த ஆண்டு ஒரு பெரிய மகிமையை பார்க்கணும். என்னுடைய பணம் குடிகார ஆண்டவரே மருந்து கடைக்கு போகக்கூடாது, மாத்திரைகளுக்கு போகக்கூடாது. என்னுடைய பணங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா தேவையற்ற போதை பொருட்களுக்கு போகக்கூடாது. ஆமென். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் வீட்டுல தங்கணும், அது வட்டிக்காரங்களுக்கு போகக்கூடாது, அதை அந்நியன் சாப்பிடக்கூடாது. அதுல தேவையற்ற வாகனத்திலே நடக்கிற அந்த செலவுகளினால் எங்களுடைய பணம் விரயமாயிரக்கூடாது. ஜெபம் பண்ணுவோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுடைய கரங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், கரங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரங்களும் ஆன்லைன்ல இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரங்களும் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கப்படுவதாக, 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 ஆசீர்வதிக்கப்படுவதாக.